நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு அறிவியக்க காணொலி சந்திப்பில் உங்களோடு கலந்து கொள்வது மகிழ்ச்சி. இந்த இலங்கை அரசியலின் மிக கொதிகலமான இந்த நேரத்தில் இந்த அறிவியக்கத்தினுடைய ஒரு பங்களிப்பாக இந்த அரசியலை நெறிப்படுத்துறதுக்கான பல்வேறு விடயங்களை வந்து நாங்கள் பேசி வந்திருக்கிறோம். கடந்த காலத்திலையும் பேசி வந்திருக்கிறோம், இப்போ பேசி வந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த முக்கியமான காலகட்டத்தில் ஜனாதிபதியாக வென்றிருக்கின்ற அனுரகுமார பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்றதுல tamil தரப்பை கையாளுற விதம் என்ன, அவருடைய அணுகுமுறை என்னன்றது எங்களுக்கு அடிப்படையாக தெரிய வேண்டியிருக்கு. அதில் அவர் பேசுகின்ற விடயத்தில் என்ன விஷயம் உள்ளடக்கப்பட்டிருக்குது, அவர் பேச மறுக்கிற விடயம் இங்கே முக்கியமானது. எதை பேச மறுக்கிறார், அல்லது எதை பேச தவிர்க்கிறார், அந்த தவிர்க்கப்படுற விடயங்களுக்கு பின்னால் இருக்கிற பூடகமான செய்தி என்ன, இதுதான் நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம். இதில் tamil அரசியலில் நடக்கிற ஒரு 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 கேடான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. நாங்கள் உங்களுக்கு தெரியும், யாரும் சொல்லாத நேரத்தில் இந்த அறிவியக்க சந்திப்பில் நாங்கள் மீண்டும் போன ஜனவரி மாதத்திலிருந்து வலியுறுத்தி வாரோம். அறிவியக்கத்தை சேர்ந்த ஆட்கள் வந்து பல பேர் வந்து கீழே கேட்டதுக்கு நாங்கள் ஆரம்பத்திலேயே இந்த அரசியலை எப்படி வழிபடுத்துறதுன்றதை பற்றி விஷயங்களை சொல்லும் போதே கடந்த ஜனவரி மாதம் பிறகு மார்ச் மாதம் என்று பல்வேறு சந்திப்புகளை வந்து வலியுறுத்தி இருக்கிறேன். இந்த ஜேவிபியோட ஒரு கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம், அவர்களுடைய உரையாடலுக்கு போகிறது முக்கியம். tamil கட்சிகளும் அல்ல, புலம்பெயர்ந்த அமைப்புகள் இது பற்றின ஒரு உரையாடலுக்கு போறதும் அவர்களை வரவேற்க வேண்டியதும் வந்து முக்கியம் என்றதை நாங்கள் பேசியிருந்தோம். அப்ப கீழே வந்து அது பல்வேறு வகையான கொமெண்டுகள் விழுந்தது. ஆனால் இன்றைக்கு அதே தரப்புகள் போய் காலில் விழுந்து கிடக்குது. போய் தொடர்பாடலை ஏற்படுத்தி கைகுலுக்கிறதுக்கும் அந்த தொடர்பாடலை ஏற்படுத்தி சில அரசியல் நன்மைகளை பெறுறதுக்காகவும் போய் விழுந்து கிடக்க tamil அரசியலை வந்து குறமதிப்பு செய்கின்ற நிலைமை தான் இன்றைக்கு அந்த என்பிபி கட்சியில வந்து உருவாகிற தோற்றம் இருக்கு. அதை வெளிப்படையாக வேறு பார்க்கணும். இந்த கேடான அரசியலை இந்த இழிநிலைக்கு கொண்டு போய் போட ஆமல் தவிர்த்து முன்னரே ஒரு கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருந்தால் நல்லது நடந்திருக்கும். அவர்கள் பொதுவாக இப்போது நான் அறிந்த வரையில் tamil தரப்புகள் அணுகின்ற போது, அதாவது tamil அரசியல் பரப்பிலே அரசியல் கட்சிகளை மட்டும் சொல்லில்லை, பல்வேறு நபர்களையும் அந்த அமைப்புகளையும் வரும்போது அவர்கள் நகைப்பாக சொல்லுகின்ற விஷயம் வந்து, நாங்கள் வெள்ளைக்கு முன்னம் யாரும் பெறையில, இப்போ வெண்டா பிறகு எல்லாரும் ஓடி வாரீங்கள். அப்ப அதிகாரத்தின் பக்கம் நிற்கின்ற கூட்டமாகத்தான் இந்த tamil தரப்பை பார்க்கிறார்களே தவிர ஒரு அரசியல் கொள்கையோட ஒரு அரசியல் முன்னெடுப்பாக தங்களை அணுகையில்லை என்றதுதான் அவர்களுடைய புரிதலாக இருக்கு. அப்ப இந்த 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 நிலைமையை கீழிறக்கினதுக்கான பொறுப்பு வந்து எங்களுடைய tamil தரப்புகளை சாரும். ஆனால் அதுக்காக இப்போ நான் அவர்களுடைய ஒரு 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 தொடர்பாடலை வைக்கக்கூடாது என்று நான் சொல்லல. ஆனால் எங்களுடைய tamil தரப்புகளுடைய இந்த இந்த மனோநிலையை தான் சொல்றேன். அப்போது நாங்கள் சொல்லிக்க யாரெல்லாம் எதிர்த்தார்களோ, KUNA KAVIYALAGAN ஜேவிபியோட சேர்ந்து அனுரகுமாரவை ஜனாதிபதி ஆக்குறதுக்காக நிற்கிறார் என்ற ஒரு ஒரு இழிவான பரப்புரையை செய்தார்களோ இன்றைக்கு அவர்கள் போய் காலடியில் நிற்கணும். அப்ப நாங்கள் இதில் முயற்சிக்கிறது இந்த அரசியலை வந்து எப்படி நாங்கள் ஒரு நேர்வழியில ஒரு சாதகமான சூழலாக இலங்கையினுடைய முன்னேற்றத்திற்கும் tamil மக்களுடைய உரிமைக்காகவும் எப்படி இதை பயன்படுத்தலாம்ன்றது தான். இன்றைக்கு வென்றிருக்கின்ற தரப்பு அல்லது சிங்கள மக்களுடைய எதிர்பார்ப்பு வந்து அவர்கள் அளவில் இலங்கையை எப்படி முன்னேற்றன்றதை பற்றி, அதே போல அந்த முன்னேற்றத்துக்கு எப்படி tamil மக்களுடைய உரிமையை இணைத்து கொண்டு இலங்கை முன்னேறுறதுன்றது தான் எங்களுடைய கரிசனையாக இருக்க வேணும். அப்ப இதுல நாங்கள் அறிவார்ந்த ஒரு சமூகத்தை உருவாக்கி இந்த தேர்தலை அறிவுபூர்வமாக எதிர்கொள்ளணுமே தவிர உணர்ச்சி மயமாக அல்ல. இந்த தேர்தல் தந்திரங்கள்ல நாங்கள் பலியாகிடக்கூடாது. அது அனுரவுடைய தேர்தல் தந்திரமாக இருந்தாலும் சரி, அனுரவுக்கு எதிராக இருப்பவர்களுடைய தேர்தல் தந்திரமாக இருந்தாலும் சரி, அல்ல இந்த இருவரும் சக்திகளுக்கு பின்னால் இருக்கிற சர்வதேச சக்திகளுடைய தேர்தல் தந்திரமாக இருந்தாலும் சரி, அல்லது tamil பரப்பில் நடக்கின்ற கூறு போடும் அரசியலில் நடக்கிற தேர்தல் தந்திரமாக இருந்தாலும் சரி. அப்ப இதில் இருந்து எப்படி நாங்கள் ஒரு புதிய வழியை கண்டுபிடிச்சு முன்னேறுறது. அப்ப இதுக்கு முதல்ல முக்கியமாக தெரிய வேண்டியது, இன்றைக்கு நாங்கள் ஒவ்வொரு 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 விஷயமாக பார்க்க போறோம். இந்த இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது வந்து அனுரகுமாரனுடைய பரப்புரைகள், பேசுகின்ற tamil மக்களை நோக்கிய பரப்புரைகள் வந்து பேசுகின்ற விடயம், பேசாத விடயம், பேச மறுக்கின்ற விடயம். அவருடைய எல்லா பேச்சுக்களையும் நாங்கள் ஆராய்ந்து அதை ஒரு வகப்படுத்தி அதை நாங்கள் ஒரு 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 கோட்பாட்டு தளத்தில் வச்சு அதை பார்த்தால் அவர் tamil மக்களுடைய மனிதாபிமான பிரச்சனைகள் பற்றி உணர்ச்சி பூர்வமாக பேசுகிறார். அந்த மனிதாபிமான பிரச்சனைகள் பற்றின உணர்ச்சி பூர்வமான பேச்சுக்கள் வந்து மிக ஜனவசியமானது, மக்களை வசியப்படுத்தக்கூடியது, மிகவும் நியாயமாக நேர்மையாக தோன்றக்கூடியது, நேர்மையானதுதான். ஆனால் அதை விட அவர்கள் பேச வேண்டியது, அவர்களுடைய நேர்மையை நிரூபிக்க வேண்டியது tamil மக்களுடைய மனித உரிமை பற்றிய பிரச்சனை. இந்த இடதுசாரி பாரம்பரியத்தில் வந்த அரசியல் கட்சிக்கும் அரசியல் தலைவருக்கும் இந்த வேறுபாடு நல்லாக விளங்கும். மனிதாபிமான பிரச்சனை என்றால் என்ன, மனித உரிமை பிரச்சனையால் என்றால் என்ன என்ற இந்த கோட்பாட்டு பிரிவு வந்து அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அவர்கள் சலசலப்பு அரசியலுக்கால வந்த ஆக்கள் அல்ல. அவர்கள் அறிவுபூர்வமாக ஒரு இடதுசாரி பாரம்பரியத்துக்கால கட்டி வளர்க்கப்பட்ட அறிவூட்டப்பட்ட ஒரு அரசியல் கட்சியும் ஒரு அரசியல் தலைவரும். எனவே மனிதாபிமான பிரச்சனையை பேசும்போது அவர்கள் சரியாக கோட்பாட்டு ரீதியாக வகப்படுத்தி தான் இந்த தேர்தலுடைய பரப்புரை அணுகுமுறை, அதாவது tamil மக்களுக்கான பரப்புரை அணுகுமுறையை செய்யணும்.
சிங்கள மக்களை நோகடிக்காத மாதிரி, அதாவது சிங்கள ஐடியாலஜியை நோகடிக்காத மாதிரி அந்த பரப்புரை அமைய வேணும் என்றால் tamil மக்களுடைய மனித உரிமை பிரச்சனையை தவிர்த்துடணும். தவிர்த்துட்டு tamil மக்களுடைய மனிதாபிமான பிரச்சனையை பற்றி பேசும்போது சிங்கள ஐடியாலஜிஸ்ட் வந்து அதை எதிர்க்க போறதில்லை. ஆனால் அதே நேரம் tamil மக்களுடைய வெகுஜன பரப்பில tamil மக்கள் உணர்ச்சி பூர்வமாக கவரப்படுவார்கள். அப்ப மனிதாபிமான பிரச்சனை என்றது என்ன? இந்த போரால விளைந்த வேதனைகள், வலிகள், இந்த போர் ஏற்படுத்தின காயங்கள், இந்த போர் ஏற்படுத்தின அழிவுகள், இந்த விடயங்கள் தொடர்பாக அவர் மிகவும் உணர்ச்சி பூர்வமாக பேசுவார். அது ஒரு நியாயபூர்வமான பேச்சு போல இருக்கும். ஆனால் இதற்கான கோபங்களை, இந்த போருக்கான காரணங்களை அவர் எங்க கொண்டு போய் வைப்பார் என்றால் சிங்கள அரசியல் தலைமைகள் மீது கொண்டு போய் வைக்கிறார். அவர் சிங்கள அரசியல் தலைமைகள் மீது இந்த கோபத்தை கொண்டு போய் வைப்பதன் மூலமாக அவர் தன்னுடைய எதிராளிகளை எதிர்ப்பதற்கான படையாக சிங்கள மக்களை மட்டுமில்லை, tamil முஸ்லீம் மக்களையும் அணி சேர்க்கிறார். அப்ப அவர் வீழ்த்த வேண்டிய எதிரி வந்து தன்னுடைய அரசியல் எதிரியைத்தான் அவர் வீழ்த்த வேண்டியிருக்கு. இதை பிடிச்ச ஆட்சியை தக்க வைக்கணும் என்றால், இந்த மாற்றத்தை நிகழ்த்தணும் என்றால் முதல்ல அந்த JVP கட்சி தன்னுடைய அரசியல் எதிரிகளாக இருக்கின்ற ஏனைய சிங்கள கட்சிகளைத்தான் வீழ்த்த வேணும். ஏன்னா இந்த பாராளுமன்ற தேர்தல் மிக சிக்கலானது, ஜனாதிபதி தேர்தல் போல இல்லை. எனவே அவர்களை வீழ்த்துறதுக்காக மக்களை அணிதிரட்டி அவர்கள் மீது திருப்ப வேணும் என்றால் அதே திருப்பல tamil மக்களுக்கான அணுகுமுறையாக வச்சிருக்கிறார். அப்ப பொருளாதார காரணங்களை அல்லது ஊழல் அல்லது முறைகேடுகள் பற்றி சிங்கள மக்களுக்குள்ள பேசலாம். ஆனா tamil மக்களுக்கு அது மட்டும் போதுமானதல்ல. tamil மக்களுடைய பிரச்சனை வந்து tamil மக்களுடைய உரிமை சார்ந்த பிரச்சனை. எனவே tamil மக்களை வந்து இந்த போராட்டத்துக்கான அல்லது நிகழ்ந்த போருக்கான காரணமாக அவர் சிங்கள தலைவர்கள் மீது கொண்டு போய் திருப்பி விடுறார். ஆனால் இந்த போருக்கான காரணம் சிங்கள தலைவர்களுடைய அல்லது சிங்கள அந்த கட்சிகளுடைய அரசியல் மட்டும் இல்லை. அதுக்கு அப்பால இருக்கிற உண்மையான காரணம் வந்து சிங்கள சித்தாந்தம். இந்த நாடு பௌத்த சிங்கள நாடு என்ற சிங்கள சித்தாந்தம் தான் இந்த இனப்பிரச்சனைக்கும் இந்த தேசிய சிக்கலுக்கும் tamil மக்களுடைய அழிவுக்கும் tamil மக்களுடைய துயரங்களுக்கும் காரணமானது இது பௌத்த சிங்கள நாடு என்ற சித்தாந்தம். அந்த சித்தாந்தம் பற்றி அவர் எதுவும் பேசல, பேச தயாரா இல்லை. அப்ப அவர் அந்த தவிர்த்துட்டு tamil மக்களை அந்த சிங்கள சித்தாந்தத்துக்கு எதிராக கொண்டு வரக்கூடாதுன்ற அடிப்படையில் அதை மறைப்பதற்காக, அதை தவிர்ப்பதற்காக அவர் சிங்கள அரசியல்வாதிகள் மீது திருப்புறார். அப்ப இந்த சிங்கள அரசியல்வாதிகள் இந்த போருக்கு tamil மக்களை எதிரியாக காட்டி இந்த அரசியலை செய்தார்கள் என்று சொல்றார். அது உண்மை.
அது ஒரு நியாயபூர்வமான உண்மை. நாங்கள் ஆரம்பத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னம் ஜேவிபி தரப்போட பேசும்போது நாங்கள் அடிப்படையான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டது என்றால், நீங்கள் tamil மக்களுக்கு என்ன தீர்வு சொல்றீங்கன்றதை விடவும் சிங்கள மக்களுக்கு இந்த இனப்பிரச்சனைக்கான காரணம், அதனுடைய தோற்றுவாய் எங்கே இருந்து வருகுது என்றதை பற்றிய உங்களுடைய சிங்கள மக்களுக்கான பிரச்சாரத்தில் நாங்கள் கவனமாக இருக்கிறோம் என்றது. ஆனால் இப்போது இந்த பாராளுமன்ற அணுகுமுறையை நாங்கள் பார்த்தால், இந்த அதிகாரத்தை கைப்பற்றியவர்கள் அதிகாரத்தை தக்க வைக்கிறதுக்காக tamil மக்களினுடைய அரசியல் எங்கே கொண்டு போய் வைக்கணும்னு சொன்னால் சிங்கள தலைவர்கள் மீதான பழியில கொண்டு போய் வைக்கணும். அது அவர்களுக்கு பலமாக, அவர்களுடைய எதிரிகளை தாக்குவதற்கான படையாக tamil மக்களை இணைத்து கொண்டு போறதுக்கான ஒரு முறையாக அதை கையாளினார். ஆனால் பௌத்த சிங்கள சித்தாந்தம் பற்றி அவர்கள் பேச தயாராயில்லை. சிங்கள தலைவர்கள் tamil மக்களை எதிரியாக்கி அதை செய்தார்கள் என்றதில் உண்மை இருக்குதே தவிர அது அவர்களுடைய விருப்பம் கிடையாது. அந்த விருப்பம் என்றதை அது சிங்கள தலைவர்களுடைய சிங்கள கட்சிகளுடைய விருப்பம் கிடையாது. அந்த விருப்பம் எங்க? அது சிங்கள மக்களுடைய கூட்டு விருப்பம், சிங்கள ஐடியாலஜிஸ்டோட விருப்பம், சிங்கள கூட்டு மனத்தோட விருப்பம். அந்த விருப்பத்தை நான் வென்று தருவேன் என்று சொல்வதனால நான் இந்த சிங்கள அரசியல்வாதிகள், சிங்கள தலைமத்துவங்கள் ஆட்சியை பிடிச்சினோம். அது அவர்களுடைய ஐடியா இல்லை. உதாரணத்துக்கு சொல்ல போனா பண்டாரநாயக்கா வந்து தான் முதல் முதல்ல பேசின தனிச்சிங்கள சட்டத்தை கொண்டு வந்த பண்டாரநாயக்கா தான் முதல்ல இலங்கையை வந்து 3 சமஷ்டி அரசுகளாக பிரிக்க வேணும்ன்றதை பேசினவர் பண்டாரநாயக்கா தான். ஆனால் அவரே தனிச்சிங்கள சட்டத்தை கொண்டு வந்தவர் என்றால் அந்த சிங்கள மக்களுடைய கூட்டு விருப்பத்தை நிறைவேற்றாமல் தான் ஆட்சியை பிடிக்க முடியாதுன்றபடியா அந்த கூட்டு விருப்பத்தை நிறைவேற்றும் ஆளாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஜேஆர் ஜெயவர்த்தனா ஒரு பிரச்சாரத்தை செய்யும் போதுதான் பண்டாரநாயக்காவுக்கு அந்த இது வருகுது. அப்ப டிஎஸ்என் நாயக்கா பதவிக்காக போட்டிடுறார், அதனுடைய மூளையாக ஜேஆர் இருக்கிறார். அப்ப ஜேஆர் அதை பேசும்போது தான் பண்டாரநாயக்கா தன்னுடைய நிலப்பாட்டை மாற்றி 24 மத்தியத்துக்கு தனிச்சிங்கள சட்டம்னு சொல்லி அதை விட தீவிரமாகத்தான் பேசும் நிலைமைக்கு வார. இந்த நிலைமையை அன்றைக்கு துவங்கின 56ல் துவங்கின நிலைமையை நாங்கள் கடைசி வரைக்கும் நாங்கள் பார்க்கலாம். அதாவது போட்டி போட்டுக்கொண்டு அவர்கள் நிற்பது என்றால் சிங்கள கூட்டு மனத்தினுடைய விருப்பத்தை, இது பௌத்த சிங்கள நாடு என்ற நிறுவலை நான் செய்வேன், மற்றவர் நான் அதை விட அதிகம் செய்வேன். அவர்களுக்கிடையில் நடந்த இந்த அரசியல் போட்டியே இவர் tamil மக்களுக்கு உரிமையை வழங்கிடுவார் என்று தன்னுடைய எதிராளியை குற்றஞ்சாட்டி அரசியலை பிடிக்கிறது தான். அந்த குற்றஞ்சாட்டி பிடிக்கிறதுக்குள்ள உள்ளே என்ன இருக்குது? அது சிங்கள பௌத்த நாடு என்ற கூட்டு விருப்பம், அந்த ஐடியா, அந்த சித்தாந்தம். அந்த சித்தாந்தம் தான் இவர்களை இந்த அரசியலை செய்ய வைத்ததை தவிர இவர்கள் செய்த அரசியலே அதுவல்ல.
அப்ப இந்த சித்தாந்தத்தை பற்றியெல்லாம் எங்களுடைய கவனம் இருக்கணும். இந்த சித்தாந்த ரீதியாக கோட்பாட்டு ரீதியாக வளர்ந்த இடதுசாரி அரசியல் பின்னணி கொண்ட ஜேவிபி இயக்கம் வந்து இந்த சித்தாந்தத்தை பற்றி, இந்த சித்தாந்தத்தில் இருந்து எப்படி tamil மக்களை விடுவிப்பேன், சிங்கள மக்களுக்கு எப்படி இதை புரிய வைப்பேன் என்றதை பற்றிய ஒரு அரசியலை முன்னெடுத்தால் எங்களுக்கு ஒரு பிரகாசமான வெளிச்சம் வந்து தெரியும் ஜேவிபி மீது. ஆனால் அது நடக்கல. எங்களுடைய கோரிக்கை என்னென்றால் ஜேவிபி இந்த ஆழமான காரணம் குறித்து பேசி இந்த இனச்சிக்கலை விடுவிக்க வேணும், இலங்கை நாட்டை முன்னேற்றணும், tamil மக்களாக, முஸ்லீம் மக்களாக, சிங்கள மக்களாக இணைஞ்சு முன்னேற்றணும். அதுக்கு இந்த இனச்சிக்கலினுடைய சித்தாந்த பிரச்சனையை வந்து விடுவிக்கணும். அந்த விடுவிக்கிறதுக்கான முயற்சியை ஜேவிபி எடுக்கணும். அது அல்லாமல் tamil மக்களுடைய இன்றைக்கு போராள பாதிப்படைஞ்ச 30 வருஷ பாதிப்புக்கு உள்ளாகி வடக்கு கிழக்கு கீழே போன நிலைமையை மனித உரிமை மனிதாபிமான பிரச்சனையாக எடுத்து வச்சு பேசுவது அது ஜனவசியமானதே தவிர மீட்சிக்கானதல்ல. போருக்கான காரணத்தை பேச வேணும். அந்த காரணத்திலே எப்படி விடுவிப்பேன் என்றதை பற்றி பேச வேணும். அப்ப இந்த ரெண்டையும் நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அவர் பேசுவதெல்லாம் மனிதாபிமான பிரச்சனைகள் பற்றி தான். இதில் இன்னொரு முக்கியமான சிக்கல் இருக்கு, அதுதான் மிக முக்கியம். அவர் வடக்கு தெற்கு என்று தான் பேசுகிறார். அவர் எப்போதும் பேசும்போது அவருடைய பேச்சில் வடக்கு அரசியல் தெற்கு அரசியல் என்று தான் பேசுகிறார். இதற்கு பின்னால் இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், tamil மக்களுடைய தாயக கோட்பாடு இதுல மறுதளிக்கப்படுகிறதாக இருக்கு இந்த உரைகள்ல. tamil மக்களை வடக்கு கிழக்கு என்று சொல்லி அவர் பேசக்கூட அவர் தயாரா இல்லை. இது வடக்கு தெற்கு என்று சொல்லி இருபெரும் எதிர் சக்திகளாக இவர் இதை கொண்டு வரார். இருபெரும் இனவாத சக்திகள் போலவும் அவ்வப்போது வர்ணிக்க முயற்சிக்கிறார். அவருடைய உரைகள்ல வடக்கு கிழக்கு tamil மக்கள் என்ற சொல்லாடல் வந்து வரவே இல்லை. அது தற்செயலானது இல்லை. ஒரு இடதுசாரி பாரம்பரியத்தை வந்த ஒருவர் இப்படி பேசுறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்ப அதனுடைய அடிப்படை அம்சம் என்னென்றால் tamil மக்கள் தாயக கோட்பாடு பற்றிய விடயத்தை முன்வைக்க கூடாது என்றதில் அவர்களுடைய கட்சி தெளிவாக இருக்கின்றது தான். அப்ப நாங்கள் அந்த கட்சியிட்ட என்ன கேட்கிறோம்னு சொன்னால், அவர்களுடைய அடிப்படையாக அவருடைய ஒரு புதிய ஜேவிபிட்ட ஒரு சித்தாந்தம் உள்ள ஒரு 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 தரப்பு இருந்தது. அதாவது tamil மக்களுடைய தேசிய இன பிரச்சனையை, tamil மக்களுடைய உரிமை பிரச்சனையை தீர்க்காமல் இலங்கை ஒரு காலமும் பொருளாதார ரீதியாக விடுதலை அடைய முடியாது. அதாவது சிங்கள மக்கள், சிங்கள பாமர மக்களுக்கு விடுதலை என்றது சாத்தியமே இல்லை. இலங்கையினுடைய முன்னேற்றம் நடக்கவே நடக்காது. அது எப்ப நடக்காதுன்றதனுடைய அவர்களுடைய இந்த புதிய ஜேவிபியினுடைய கொள்கை இருந்ததென்றால் tamil பிரச்சனை தீர்க்காத வரைக்கும் அது நடக்காதுன்று.
ஆனால் இப்போ உள்ள நிலைமையை பார்த்தால் அவர்களுடைய விஷயம் தலைக்குள்ள என்ன இருக்கின்றால் அது போரால தீர்க்கப்பட்டுட்டது. இனி tamil மக்களுக்கான மனிதாபிமான உரிமையை பேசினால் போதும் என்ற நிலைமையை நோக்கி இந்த அதிகாரத்தின் பின்னம் பிறகு அவர்கள் வந்திருக்கணும். அது தவறு. நாங்கள் இந்த சிங்கள இடதுசாரிகள் மீது ஒரு நல் பார்வையை வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம். ஆரம்பம் தொட்டு கொன்வினார் சில்வா தொட்டு நாங்கள் வச்சிருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து இந்த இடதுசாரிகள் வந்து மறுத்து அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றின பிறகு மறுத்து சிங்கள சித்தாந்தத்துக்காக அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தின அனுபவத்தை tamil மக்கள் வச்சிருக்கணும். மறக்கக்கூடாது. tamil மக்கள் நம்பிக்கை வச்ச இந்த இடதுசாரி சிங்கள சித்தாந்திகள் மீது நம்பிக்கை வைத்ததை அவர்கள் எப்போ உடைச்சவேலன்னு சொன்னால், அந்த இடதுசாரிகள் ஆட்சியை கைப்பற்றின பிறகு அந்த ஆட்சி அதிகாரத்தில் சிங்கள பௌத்த சித்தாந்தத்தை கொண்டு வந்து tamil மக்கள்ல திணிக்கிறதுல தான் அவர்கள் குறியா இருந்தவே. அதுக்கு என்எம் பெரேராவோ கொன்வினார்டி சில்வாவோ அல்லது பிற்காலத்தில் வந்த இடதுசாரிகளோ ஜேவிபியோ யாரும் விதிவிலக்கில்லை. 56ல இருந்து பிறகு 72ல ஸ்ரீமாவோ ஆட்சியோட கூட்டு சேர்ந்த இடதுசாரிகள்ல இருந்து எல்லோரும் செய்தது இதுதான். அப்ப நாங்கள் tamil மக்கள் இதுல கவனமாக இருக்க வேணும். நாங்கள் விழிப்போடு இருக்கிறோம்ன்றதை அவர்களுக்கு நாங்கள் காட்ட வேணுமா இல்லையா? அதே போல இதில் ஜேவிபி தரப்பை சார்ந்த நண்பர்கள் வந்து பார்ப்பீங்க, எங்களுடைய இந்த நியாயபூர்வமான கரிசனை அவர்களுக்கு சொன்னாதான் நாங்கள் இதில் விழிப்பாக இருக்கிறோம். இந்த இலங்கை நாட்டை முன்னேற்றத்துக்கு தயாராக இருக்கிறோம். இலங்கையை ஒரு ஒன்றிணைந்த நாடாக கொண்டு போறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் அதுக்குள்ள தமிழர்கள் என்ற தேசிய தமிழர்களுடைய தேசிய இனச்சிக்கலை வந்து நீங்க விடுவிக்கணும். அது உரிமை பற்றினது, சலுகை பற்றினதல்ல, மனிதாபிமானம் பற்றினதில்லை, மனித உரிமை பற்றினது. மனித உரிமை என்று வரும்போது அது இண்டிவிஜுவல் பற்றினது இல்லை, கலெக்டிவ் பற்றினது. தனி மனித உரிமைகள் இல்லை. தனி மனித உரிமை இந்த யாப்பில் போதிய அளவு இருக்குது. அதை மீறுறதுக்கான அம்சங்கள் ஜனாதிபதி அதிகாரத்தில் வச்சிருக்கிறமே தவிர அந்த அதிகாரத்தை நீக்கினாலே இந்த போதிய அளவு உரிமைகள் வந்து இந்த யாப்பிலேயே இருக்குது. ஆனால் நாங்கள் பேசுறது மனித உரிமைகள் பற்றினோம். அந்த மனித உரிமைகள் பற்றிய tamil மக்களுடைய மனித உரிமை பற்றி, அதாவது tamil மக்கள் என்ற கூட்டு உரிமையை பற்றி நீங்கள் என்ன பேசுறீங்கன்றது தான் எங்களுக்கு முக்கியம். என்ன செய்ய போறீங்கன்றதான் எங்களுக்கு முக்கியம். இந்த புரிதலை தயவு செய்து tamil மக்களுக்குள்ள நாங்கள் பரவலாக்கி ஆகணும். பரவலாக்காட்டிக்கு நாங்கள் ஒரு சினிமா அரசியலுக்கு பின்னால் இழுவுண்டு போகும் சமூகமாக மாறிடுவோம்.
நல்லது நண்பர்களே, இந்த அறிவியக்கத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் இந்த மக்களை அறிவூட்டும் செயலில் ஈடுபடுறது உங்களுடைய கடமை. உங்களுடைய சமூக வலைத்தளங்களில் இந்த பேசின விடயங்களுடைய சாராம்சங்களை நீங்கள் உங்களுடைய வலைத்தளங்களில் போடுங்க. அதில் நீங்கள் என்னுடைய பேரை போட்டு போடலாம், போடாமல் விடலாம். ஆனால் இது ஒரு கூட்டாக இருக்கிறோம்ன்றதை காட்டினா தான் அவர்களுக்கு அச்சம் வரும். tamil தலைமைக்கும் சிங்கள தலைமைகளுக்கும் அது ஒரு விழிப்பாக மாறும். அது குறித்த அச்சம் tamil அரசியல் தலைவர்களுக்கு வரும். சிங்கள தேசத்துக்கு ஒரு செய்தியாக மாறும். நல்லது, நாங்கள் தொடர்ந்து இந்த விடயங்களை, அறிவுபூர்வமான விஷயங்களை, நாங்கள் கோட்பாட்டு தளத்திலிருந்து நடைமுறை வரைக்குமான எல்லா விடயங்களையும் தனித்தனியாக பார்ப்போம். அறிவூட்டுறதை தவிர எங்களுக்கு வழி இல்லை. ஆனால் அதனால் நாங்கள் ஒரு மாற்றத்தை நிகழ்த்த முடியும். வார பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மாற்றத்தை உங்களாலேயும் செய்ய முடியும். அதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுப்போம். மாற்றத்தின் சக்திகளாக நீங்களும் இருக்கலாம். நல்லது, உங்கள் நண்பர்களோடு முடிந்த அளவுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்லது, நான் Kuna Kaviyalahan. நன்றி.